தெரியுதா?
தெரில.
இவ
எங்க தெரியுது? எங்க தெரியுது? எங்க தெரியுது? எங்க தெரியுது? எங்க தெரியுது?
இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியாது. பேசாம விக்கி ப்ரோஸ் கோச்சார ப்ரெடிக்ஷனில் டெய்லி, வீக்லி, மந்த்லி ராசி பலனை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, கடக ராசிக்காரங்களுக்கு, கும்பராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கு, நாளைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு. ஹாய், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். விக்கி ப்ரோஸோடைய ஜோதிட நேரத்துக்கு எல்லாம் காத்துட்டு இருக்கீங்க. இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க போகுது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகள்ல மலேசிய நேரப்படி 8:01 PMல இருந்து 9:01 PM, தமிழ்நாட்டு நேரப்படி 5:31 PMல இருந்து 6:31 PM. கேள்வி எப்படி கேட்கறதுன்னு தெரியலையா? உங்க கேள்வியை எப்போதுமே பிக் பண்ணவே மாட்றாங்க ஐயா. தெரியுதா?
தெரில.
இவ
எங்க தெரியுது? எங்க தெரியுது? எங்க தெரியுது? எங்க தெரியுது? எங்க தெரியுது?
இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியாது. பேசாம விக்கி ப்ரோஸ் கோச்சார ப்ரெடிக்ஷனில் டெய்லி, வீக்லி, மந்த்லி ராசி பலனை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, கடக ராசிக்காரங்களுக்கு, கும்பராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கு, நாளைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு.
உங்க பிசினஸை எங்களோட இந்த லைவ் நிகழ்ச்சியில ப்ரோமோ பண்ணணுமா? கீழே இருக்கக்கூடிய புலனம் எண்களின் வழி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Vicky Broz. நமக்கு எண்கணி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி என்றதை வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்க வீடியோ. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது Vicky Broz astrology YouTube, TikTok, Facebook மற்றும் இன்ஸ்டாகிராம், ட்விட்டரில் நம்மளை ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். சரி, இது ஜோதிட நேரம் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக பெருமையுடன் வழங்குபவர்கள் doctor Lathi food cream. Doctor Lathi food cream மற்றும் doctor Lathi cleansing gel for acne. இந்த டாக்டர் லத்தியின் புதிய வெளியீடுகளை 2026 நீங்களும் எதிர்பார்க்கலாம். மேல் விவரங்களுக்கு டாக்டர் லத்தி என்று சோசியல் மீடியால சர்ச் பண்ணுங்கள். ஓகே, தனிநபருடைய ஜாதகத்தை பார்க்குறோம். உங்களுடைய பிறந்த நேரம், திகதி, இடத்தை குறிப்பிட்டு என்ன கேள்வி, என்ன படிக்கிறீங்க, என்ன தொழில் செய்ய போறீங்கன்றதை பர்டிகுலராக குறிப்பிட்டு, பிறந்த இடத்த இங்கிலீஷ்லேயே குறிப்பிட்டு, பிறந்த நேரம், திகதி, இடம், ஏஎம்மா பிஎம்மா அப்படின்றத கொமெனா கொடுத்துருங்க. நேரடியாக நம்மளுடைய இதுக்கு போயிடலாம், டைம் ட்ராக் பண்ண வேண்டாம். சரிங்களா? சரி, முதல் கேள்வி எங்கிருந்து எடுக்கலாம்? அப்படியே ஸ்டாப் பண்ணி எடுக்கவா? ஓகே, பிறந்த ஊர் எல்லாம் சொல்லிட்டீங்க. சர்டன் மாஸ் வீனஸ் கான்ஜெக்ஷன், திருமணத்துக்கு பிறகு டிவோர்ஸ் ஆயிடுமா? திருமணத்துக்கு பிறகு டிவோர்ஸ் ஆயிருமா? சரி, பார்க்கலாமா? 9/4/2002, 9/4/2002. உண்மையிலே இந்த மாதிரியான ஒரு மாதிரியான கேள்விகள், இந்த கேள்வி மூலியமா ஒரு 100 பேர் பார்க்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது நாலேஜ் கிடைக்கிற மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா உண்மையிலே சூஸ் பண்ணுவோம். ஏன் இந்த இடத்துல திருமணத்துக்கு பிறகு டிவோர்ஸ்னு அவர் கேட்குறாரு? ஏதோ ஒரு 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 விஷயத்தை அவர் மென்ஷன் பண்றாருல, அது என்னன்றதை இவருடைய ஜாதகத்துல பார்க்கலாம். வேலூர் கேள்வியை வந்து அழகா பிரிச்சே கொடுத்திருக்கிறாரு. வேலூர், தமிழ்நாடு, 4/9/2002, 9:09 AM. Okay, data போட்டுட்டேன். கும்பராசி சதய நட்சத்திரமா? கும்பராசி சதய நட்சத்திரம். என்ன கேட்குறீங்க? திருமணத்துக்கு பின் டிவோர்ஸ் ஆயிடுமா? ஒன்னாவது Saturn Mars Venus conjunction. Saturn Mars Venus conjunction. Saturn Mars Venus எங்க இருக்கிறாரு? நெருங்கி இருக்கிறாரோ? இல்லையே, வீனஸ் தள்ளி தானே இருக்காரு. சரி, மேரேஜுக்கு பிறகு டிவோர்ஸ் ஆயிருமா? பிரதர், இது நேத்தே பார்த்தேன்னு நினைக்கிறேன். அந்த ஜாதகத்துல 12ஆம் இடத்துல ஒரு இருக்கலாம்னு சொல்லிட்டு வயசு இப்பதான் 23 வயசா? சரி, திருமணத்துக்கு பிறகு டிவோர்ஸ் ஆயிருமானாக்கா உங்களுக்கு சனி தசை தான் நடக்குது. சனி வந்து லக்னத்துல இருக்கக்கூடாதுன்னு நேற்று தான் சொன்னேன். சரி, இதுக்கப்புறம் நான் கேள்வி ஒரு தடவை பார்த்துக்கிறேன். இல்லை பிரதர், சுக்கிரன் 12ஆம் பாவகத்துல பரிவர்த்தனையா இருக்கிறாரு. உங்களுக்கே தெரியும் உங்களோட ஆக்டிவ் எந்த மாதிரியான அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. சனி ராகு 27 டிகிரியில இருக்கிறாரு, சனி 17 டிகிரி. சனிக்கும் செவ்வாய்க்கும் சம்பந்தமே இல்லை எந்த வகையிலையும். அப்ப இந்த இடத்துல சனி வந்து மறைமுகமாக ராகு சனி வந்து சுக்கிரனுடைய அமைப்புகள்ல செயல்படுவாங்க. ஆனா திருமண அமைப்பு கண்டிப்பா தாமதமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சரிங்களா? சரி, அடுத்த கேள்வி. தாராஸ் ஃபேமிலி, நான் பெட் ஃபுட் உணவு வியாபாரம் செய்யலாமா? செவ்வாய் குருவால் பார்க்கப்படும் மற்றும் 10 டிகிரி அருகில் உள்ளது. பெட் ஃபுட் வைக்கலானே. ஆமா, அந்த பெட்டுக்கு ஃபுட்லாம் வைக்கிறீங்க. பெட்டுன்னு வந்துட்டீங்கனாலே சனி லேசான அமைப்புகள்ல நல்லா இருக்கணும். பார்க்கலாம். 15/3/83, 15/3/1983, 15/3/83, 3:46 AM Banting, 3:46 AM பந்திங்ல பிறந்திருக்காங்க. பந்திங் பந்திங் என்ன இருந்தாலும் 4 கால் பிராணி சார்ந்ததுன்னு சனின்னு வந்துடும். மீனம் ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். சரிங்களா? சரி, இந்த இடத்துல அப்படியே பார்த்தா சனி தானங்க உச்சம். பா பா பாப்பா ஜாதகம் ஜோசியத்துல மட்டும் அப்படி இருக்கணும். சரி, கேள்வி என்ன? கேள்வி விட்டுட்டேன் பாருங்க. உங்க பேரு. ஹாய் பிரதர், நான் பெட் ஃபுட் உணவு வியாபாரம் செய்யலாமா? செவ்வாய் குருவால் பார்க்கப்பட்டு மற்றும் சுக்கிரனும் 10 டிகிரி அருகில் உள்ளது. செவ்வாய் குருவால் பார்க்கப்பட்டு 3 டிகிரி குருவால் பார்க்கப்பட்டு குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய நிலையில இந்த இடத்துல 10ஆம் இடத்தோட சனி தான் வலுத்திருக்கிறாரு. இந்த உங்க ஜாதகம் உண்மையிலேயே ஒரு வகையில நல்ல ஜாதகம். 3 11ஆம் பாவகங்கள் வலுத்திருக்கக்கூடிய நிலையில நட்பு ஸ்தான அமைப்புல ஒரு மாதிரியான தன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல லக்னாதிபதி வலுத்திருக்கக்கூடிய தன்மையில நீங்கள் மிருகத்து மேல ஆர்வம் கொண்டவர். அதுலயும் என்ன மிருகம்? 4 கால் மிருகம் மேல அதிகம் ஆர்வம் உள்ளவர். சில நேரத்துல பறவை மேல ஆர்வம்னு கூட வரும். ஓகே, இந்த இடத்துல நீங்க என்ன கேக்குறீங்க? வியாபாரம் செய்யலாமா? செவ்வாய் குருவால் பார்க்கப்பட்டு சுக்கிரன் 10 டிகிரியில இருக்கிறதால யார் அதிக சுபத்துவம்? செவ்வாயா சனியா? சனி 10 டிகிரி சுக்கிரனுடைய பார்வையில ஸ்தான பலத்தோட உச்சமா இருக்கிறாருங்க. சனி இங்கே சுக்கிரனின் வீட்டுல சுக்கிரனின் பார்வையில இருக்காரு. செவ்வாய் இங்க 3 டிகிரியில அஸ்தகங்க அமைப்புகள் இல்ல. சனி செவ்வாய் தாங்க சுபத்துவம், 2 கிரகங்களும் சுபத்துவம்னு வரும். சரி, நவாம்ச அமைப்புகள்ல நவாம்சத்துல 2 பேருமே ஒன்னா சேர்ந்துருக்கிறாங்க. சரி, தசாபுத்தி என்ன சொல்லுது? தசாபுத்தி அமைப்புகள்ல இப்ப கேது தசையில செவ்வாய் புக்தி, கேது தசை ராகு புக்தி முடிய போது. கேது தசையில குரு புக்தி. அம்மா, கேது தசை குரு புக்தி மிகப்பெரிய நல்ல அமைப்புகளை பண்ணும். இப்ப இந்த டிசம்பர்ல நேத்துல இருந்து நடந்துகிட்டு இருக்கு கேது தசையில குரு புக்தி. கேது தசை சனி புக்தியில தொழில் பண்ணியே திருவீங்க. என்ன தொழில் பண்ணுவீங்க? சனியின் கலப்பு இருக்கக்கூடிய அமைப்பு. சனி செவ்வாய் சம்பந்தப்படுறதுன்றது மேலோட்டமா இந்த மாதிரியான விஷயம் கேட்கறீங்களே. ஆமா, உங்களுடைய ஜாதகம் அடுத்து வர்றது சுக்கிர தசை. சரி, இந்த இடத்துல பெட் கிளினிக் மாதிரியான விஷயங்கள் செய்யறதும் சரி, அடுத்து வரக்கூடிய அமைப்புகள்ல சுக்கிரன் செவ்வாய் சம்பந்தப்ப சாரி சனி செவ்வாய் சம்பந்தப்படக்கூடிய அமைப்புகள்ல இரவுல ஆக்டிவா இருக்கக்கூடிய கிச்சன், பார், கிரில் இந்த மாதிரியான அமைப்புகள்ல ஒரு மாதிரியான தன்மைகள்ல சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம். லக்னம் வலுத்து லக்னாதிபதி வலுத்து இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இந்த ஜாதகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்புல இருக்கிற ஜாதகம். தாராளமாக பெட்டுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து பெட்டு வளர்க்கறதுல இருந்து சில நேரங்கள்ல இது இப்படியே ஆடு மாடு உணவு அப்படி இப்படின்னு கூட போவோம். கால்நடை சார்ந்த துறையில உங்களால பண்ண முடியுங்க, தாராளமா பண்ணுங்க. சரிங்களா? சரி, அடுத்த கேள்வி. அடுத்த கேள்வி நல்ல கேள்வி கொடுங்க. ஓகே, ரீசெண்டா ஜாதகம் பார்த்தாங்க, எனக்கு ஜாப் போற ஐடியா இல்லை, இருக்கான்னு இருக்கா ஐடியா இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கவர்மெண்ட் ஜாப் எப்போ கிடைக்கும்? உங்களுக்கு உங்களுக்கு ரீசெண்டாக ஜாதகம் பார்த்தீங்க, எனக்கு ஜாப் போகிற ஐடியா இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு கவர்மெண்ட் ஜாப் எப்போ கிடைக்கும்? எந்த மாதிரி ஜாப் கிடைக்கும்? உங்களுக்கு வேலைக்கு போகிற ஐடியாவே இல்லைன்னு ஜோதிடரே சொல்லிட்டாரா? இப்போ விவேக் ஒரு படத்தில் கேட்பாரா, அப்போ புவாக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்பார்ல, அந்த மாதிரி கேட்டு வந்திருக்க வேண்டியதானே. 19 சிம்மராசியா நீங்கள்? சரி, 8 இருங்க பார்த்துக்குவோம். Sorry, 8 June 1992, 8 June 1992 12:30 AM. எங்கே பிறந்திருக்கீங்க? எங்கே பிறந்திருக்கீங்க? அம்மா தயவு செஞ்சு இந்த மாதிரி கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய பேர் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. பிறந்த நேரம், திகதி, இடத்த கொடுத்து, இடம் கொடுத்து காலையா மாலையான்றதை தயவு செஞ்சு மென்ஷன் பண்ணுங்க. சரி, கரூர் வேலை எப்பொழுதுதான் கிடைக்கும்? புதன் புக்தி பலன் இன்னும் மாற்றம் இல்லை, திருமணம் எப்பொழுது நடக்கும்? சுக்ரன் வணக்கம் அண்ணா. பாபு 4/5/98, 4/5/98, 4 மே மாசம் 4ஆம் தேதி 98. வேலை ஏன் இன்னும் கிடைக்கல அவருக்கு? 7:03 AM Karur, 7:03 AM Karur, 7:03 AM, 7:03 AM Karur, Karur Karur தமிழ்நாடுவா? சரி, ஏன் அவருக்கு வேலை கிடைக்கல? கடகராசியா? அம்மா கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே டிசம்பர் ஜனவரி பிறக்கும் போது புது புத்துணர்ச்சியோடவே பிறக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். சரி, இந்த இடத்துல லக்னாதிபதி இங்கே உச்சமாகி குரு 2 10ஆம் அமைப்போடு தொடர்புல இருக்கக்கூடிய அமைப்பு, சந்திரன் எல்லாம் வளர்பிறை அமைப்புகள்ல தான் இருக்கிறாங்க. சரி, இப்போ என்ன நடக்குது? புதன் தசை வந்துருச்சா? சுக்கிர தசையில புதன் புக்தி நடக்குது. பிரதர், அஷ்டம சனி முடிஞ்சதே மார்ச் 29 தான். அப்ப கூட சனி வக்கரம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் நல்லா இல்லை. 2026 தான், வெயிட் பண்ணுங்க. 2000 சுக்கிர தசையில புதன் புக்தி நடந்துகிட்டு இருக்கு. சுக்கிர தசை புதன் புக்தியில, சுக்கிர தசையில புதன் புக்தியில சுக்கிரன் அந்தரம், சுக்கிர தசையில புதன் புக்தியில சுக்கிரன் அந்தரம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து சூரியன் அந்தரம், சுக்கிரன் அந்தரம் நடந்துகிட்டு இருக்கு. சுக்கிரன் 6ஆம் அதிபதினு வரணும்ல, சுக்கிரன் அந்தரம், சுக்கிரன் வந்து 6ஆம் அதிபதினு வரணும். சரி, சுக்கிரன் அந்தரம் 6ஆம் அதிபதி. சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் சனி செவ்வாய் தான் இங்க பாக்குறாங்க.
சூரியன் 19 அஸ்தகங்கப்படுத்தியிருக்காரு செவ்வாயை. குரு 6ஆம் இடத்தை பார்க்குறாரா? குரு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. வேலை அமைப்பு எப்போது கிடைக்கும்? எப்போது கிடைக்கும்? அந்த அமைப்புகளுக்குள்ள போனீங்கன்னா சூரியன் கூட பிற்பகுதியில் வர்றாரு. சந்திரன் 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 இங்கே 4ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரனா இருக்காரு. சந்திரனோட அமைப்பு இல்லை. புதன் அமைப்புகள் தான். புதன் முடிஞ்சு இங்கே சுக்கிரன். ஐயா ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரன் அந்தரம், சுக்கிர தசை, புதன் புக்தி, சுக்கிரன் அந்தரம் ஏப்ரல் வரைக்கும் இருக்கு. சுக்கிரன் 6ஆம் அதிபதியாகவும் லக்னாதிபதியாகவும் செயல்பட்டு ஆகணுன்றதுனால ஏப்ரலுக்குள்ள வேலை கிடைச்சிடும். ஒன்னாவது கேள்வி. அடுத்து என்ன கேட்டிருக்கீங்க? புதன் புக்தி பலன் இன்னும் வராதுங்க. 6 மாசம் முடிஞ்சு தான் வரும். ஜனவரியிலேருந்து தான், ஜனவரிக்கு பிறகுலேருந்து தான் வரும். திருமண அமைப்பு எப்போன்னு கேட்குறீங்க. திருமணத்துக்கான அமைப்பு இப்போ வேண்டாவே. 7ஆம் அதிபதி 12ல மறைஞ்சிருக்காரு. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது அட்டகாசம். 5 2ஆம் அதிபதி நீச்சபங்க ராஜயோகமா இருக்கிறது ஓஹோ ஆஹா. ஆனா கல்யாணத்துக்கெல்லாம் அவசரப்படாதீங்க பிரதர், பொறுமையா இருங்க. உங்களுக்கு கல்யாணத்துக்கான காலகட்டம் இப்போ இல்லை, சரிங்களா? சரி, அடுத்த கேள்வி. ஒரு நிமிஷம். ஓ சாரி. மருத்துவத்துறை தேர்வு எழுதி உள்ளேன், வெற்றி பெறுவேனா? மருத்துவத்துறையில் தேர்வு எழுதி உள்ளேன். செவ்வாய் வலுத்து தசா புத்தி வந்தீங்கன்னா அந்த தன்மை இருக்கும். மருத்துவ போட்டி தேர்வு எழுதியுள்ளேன், அதில் வெற்றி பெறுவேனா? மருத்துவத்துறை சார்ந்த வேலை கிடைக்குமா? 27/8/2002, 27/8/2002, 27/8/2002, 2 PM, மத்தியானம் 2 மணிக்கு பிறந்திருக்கிறாங்க. மத்தியானம் பிறந்திருக்கிறீங்க. திருவாரூர். நேற்று ஒருத்தவங்க திருவாரூர்லேருந்து கேட்டாங்களோ? திருவாரூர், திருவாரூர். ஓகே. மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம். மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம். ஓகே, கேள்வி என்ன? மருத்துவத்துறை தேர்வு எழுதியிருக்கிறீங்க. நேரடியாக பார்த்தீங்கன்னா 8 12ஆம் அமைப்பு சுபத்துவம். சந்திரன் தான் முதல் நிலை சுபத்துவமாக இருக்கிறாரா? சந்திரன் தான் உச்சனுடைய வீட்டில் ஒளியான சந்திரனா இல்லை. இந்த இடத்துல யார் அதிக சுபத்துவம்? யார் அதிக சுபத்துவம்? யார் அதிக சுபத்துவம்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் சிம்மம் வலுத்து இருக்கக்கூடிய ஜாதகம் தான். 28 டிகிரி சுக்கிரன் நீச்சமாகி நீச்சபங்க அமைப்புகள் இருக்காரு. சந்திரன் சுக்கிரன், சந்திரன் தான் அதிக சுபத்துவம். ஆமா, இந்த ஜாதகம் சந்திரன் தான் அதிக சுபத்துவம். நேரடியான அமைப்புகள்ல நீங்க பார்க்கும்போதே தெரியும். ராசியிலேயும் நவாம்சத்திலையும் இது நீங்க பாக்குறவங்களுக்கு இந்த சந்திரனுடைய சுபத்துவத்தை எப்படிங்க எடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உச்ச குருவின் வீட்டுல உச்ச குருவின் பார்வையில சுக்கிரனுடைய பார்வையில இருக்கக்கூடிய சந்திரன் தான் அதிக சுபத்துவம். உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சுக்கிரனா இருக்கலாமே அப்படின்ற டவுட் வந்ததுன்னா, சுக்கிரன் 25 டிகிரியில நீச்சமாகி நீச்ச பங்கமா இருக்காரு. அவர் இருக்கிறது புதனோட வீடு தான். அப்போ குருவின் வீட்டுல கிட்டத்தட்ட உச்ச குருவின் பார்வையில ஒளியான சந்திரனாக இருக்கிறதும் நவாம்சத்துல குருவின் வீட்டிலேயே இருக்கிறதும் அப்படின்ற தன்மையில இந்த இடத்துல சந்திரன் தான் அதிக சுபத்துவம். இப்ப நீங்க என்ன கேக்குறீங்க, மருத்துவம் சம்பந்தப்படக்கூடிய அமைப்புகள்ல என்னால வர முடியுமான்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை நடந்துகிட்டு இருக்கு. சரி, சுக்கிர தசையில சனி புக்தி போய்கிட்டு இருக்கு. சுக்கிரன் வந்து நீச்சபங்க ராஜயோகமாக இருக்காரு. பூரண சந்திர அதியோகத்திலையும் இருக்காரு. நல்ல வேலையாக இவர் இந்த மாதிரி சுக்கிரன் வந்து லக்னாதிபதியை விட அட்டமாதிபதி ஆறாம் அதிபதி ஓரளவுக்கு பலவீனமா இருக்கிறது நல்லது. அம்மா சுத்தமா சுக்கிர தசை, சுக்கிர தசை முடிஞ்சு வர்ற சூரிய தசை, சந்திர தசை. அம்மா எல்லா வகையிலும் சூரியன் வலுத்திருக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த இடத்துல சுக்கிரன் சில பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேன், ஏழரை சனியின் அழுத்தங்களுக்கு பிறகு உங்களுக்கு வேலை கொடுப்பாரு. ஆனா மருத்துவம் சம்பந்தப்படுற அமைப்புகளான்னு பாத்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த துறைகளை கத்துக் கொடுக்குற அமைப்பு மாதிரி வரும். 10ஆம் இடத்தோட புதனும் வலுத்திருக்கிறாருல. அப்ப இந்த அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா குரு 2ஆம் இடத்தோட வரக்கூடிய அமைப்புகளும், ராசிக்கு 10ஆம் இடத்தோட வரக்கூடிய தன்மையும், லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இவர் புதன் வரக்கூடிய தன்மைகளும், புதன் குரு சம்பந்தப்படக்கூடிய அமைப்புகள்லன்னு வருவீங்க. ஏன்னா நடப்பது அவயோக தசை, சுக்கிர தசை தானே. சுக்கிரன் என்னத்தான் சுபத்துவமா இருந்தாலும் ஆதிபத்திய ரீதியில அவர் யாரு? 12 11க்கு 12ல மறைஞ்சு அவரு முதல்ல செய்யக்கூடிய தன்மை 6ஆம் இடத்து வேலையை கொடுத்துருவாரு. 6ஆம் இடத்து அமைப்புகளை கண்டிப்பா கொடுத்துருவாரு. சில இந்த ஏழரை சனினால மன அழுத்தங்களை கொடுப்பாரு. அம்மா மருத்துவ துறையை நீங்க சூஸ் பண்ணாலும் கூட இந்த இடத்துல ஏதோ ஒரு வகையில லெக்சரிங், டீச்சிங், கோச்சிங் மாதிரியான நாலேஜ் சார்ந்த அமைப்புகள்ல நிச்சயமா வந்து மிகப்பெரிய உயரிய அமைப்புகள்ல வெளிநாடுக்கு போகாம வெளி மாநில அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ஒரு நல்ல உயர்நிலை ஜாதகமா ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இந்த ஜாதகம் உண்மையிலேயே ரொம்ப நல்ல அமைப்பு. சரிங்களா? சரி, அடுத்த கேள்வி. Vicky Broz, இது ஜோதிட நேரம் நிகழ்ச்சி. உங்க பிசினஸை எங்களோட இந்த லைவ் நிகழ்ச்சியில ப்ரோமோ பண்ணணும். தெரியுதா?
தெரில.
இவ
எங்க தெரியுது? எங்க தெரியுது? எங்க தெரியுது? எங்க தெரியுது? எங்க தெரியுது?
இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியாது. பேசாம Vicky Broz கோச்சார ப்ரெடிக்ஷன்ல டெய்லி, வீக்லி, மந்த்லி ராசி பலனை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, கடக ராசிக்காரங்களுக்கு, கும்பராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கு, நாளைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு.